ரெண்டு ஒரு புறமாய் வந்து அம்மையாரே.
திருவாயில் திரண்டு ஒரு புறமாய் வந்து அம்மையாரே.
அம்மா வர வர சோபம் வருகுதே என்னடி அம்மையாரே.
வர வர சோகம் வருகுதே என்னடி அம்மையாரே.
அம்மா சுத்திய நாவே சுழட்டுதே என்னடி அம்மையாரே.
சுத்திய நாவே சுழட்டுதே என்னடி அம்மையாரே.
அம்மா மெத்தவே கீழ்வாயிர் வலிக்குதே என்னடி அம்மையாரே.
அடி மெத்தவே கீழ்வாயிர் வலிக்குதே என்னடி அம்மையாரே.
அம்மா தேல்வீசம் போலவே தேவன் நடுங்குது அம்மையாரே.
தேவீசம் போலவே தேவன் நடுங்குதே அம்மையாரே.
அம்மா தளவு வேர்வை சரியுதே என்னடி அம்மையாரே.
அடி சாலையுமே சரியுதே என்னடி அம்மையாரே.
அம்மா என்னாலே ஆகாது உடம்பெல்லாம் நோகுது அம்மையாரே.
அம்மா என்னாலே ஆகாது உடம்பெல்லாம் நோகுது அம்மையாரே.
அம்மா என் உயிர் போக்காமல் இருக்கவும் மாட்டேன் அம்மையாரே.
என்னுயிர் போகாமல் இருக்கவும் மாட்டேன் அம்மையாரே.
ஏத்தி, நீ ஒன்றுக்கும் கவலைப்பட வேணாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல குழந்தை பிறந்துடும். நங்க தனக்கு முன்னா, நாங்க தனக்கு முன்னா நாங்கெல்லாம் சென்றல்லவோ. கொங்கைகளும் பால் பெருகி, கொங்கைகளும் பால் பெருகி ஊர்வெளிகள் தான் கலந்து அங்கம் பத பதைத்து, அங்கம் பத பதைத்து அன்னவழி தானகன்று மங்க தான் வயிற்றில், மங்க தான் வயிற்றில் ஒரு மைந்தனும் தான் பிறந்தார்.
ஏய் ஜனா சவுண்ட் கேக்குது.
ஏங்கடா கம்பவுண்டர்?
ஏய் கமாண்டர் சவுண்ட் கேக்குது பாரு.
ஏடா ஏ கட்டிய தண்ணி. ஏ எங்கடா அந்த அருவாள் எடுத்துடா.
கமாண்டர் கமாண்டர் கூப்பிடு.
இங்க பாரு, இங்க பாரு, இதான் எங்கடா அந்த கசாயம் கட்டிய தண்ணி?
என்ன பிள்ளை என்ன பிள்ளைன்னு கேளு கமாண்டர்.
அம்மா என்ன பிள்ளைன்னு கேளு.
அட அதுதான் என்னடா அவசரம் உனக்கு?
அம்மாயே ஏ என்னம்மா தொங்குது தொங்குது? என்னது? ஏ என்னதுன்னு கேளு. ஏ மிளகா மாதிரி தெரியுதா?
ஆம்பளை புள்ளடா.
உண்டைகளே இத்தனை நாளா எத்தனை பிரச்சனை பாத்துறீங்க, தொப்புள் குடியா இருக்குன்னு தெரியவே தெரியாதா?
ஆமா.
என்ன நாம
உனக்கு என்னடா தெரியும்? கட்டி
அதெல்லாம் கையில கிள்ளி விட்டாச்சா விட்றா.
இருப்பா இருப்பா. இந்த பாரு, இந்த மொல்ல எழுப்பியாத அண்டா கையை பிடிச்சாலும் எழுப்பி விட்டு கண்டு
கேளும் பேத்தி. ஏய் சின்னால பேத்தி, குழந்தைக்கு பால் கொடுக்க சொல்றேன். பாட்டு எடு, பாட்டு எடு.
அம்மா பாலன் பிறந்தானம்மா, எனக்கு ஒரு பாலன் பிறந்தானம்மா.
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 அம்மா பாலன் பிறந்திட்டான் சீலகமாகவே.
பாலன் பிறந்திட்டான் சீலமகாகவே.
பாலன் பிறந்திட்டான் சீலகமாகவே.
பாலன் பிறந்திட்டான் சீலமகாகவே.
ஆலாவயதினில் கோலமாய் பாலுண்ண
பாலன் பிறந்தானம்மா, எனக்கு ஒரு பாலன் பிறந்தானம்மா.
அம்மா பிள்ளை பிறந்தானம்மா, எனக்கு ஒரு பிள்ளை பிறந்தானம்மா.
அம்மா மைந்தன் பிறந்தானம்மா, எனக்கு ஒரு மைந்தன் பிறந்தானம்மா.
அம்மா மைந்தன் பிறந்திட்டான் சிந்தை மகிழவே.
மைந்தன் பிறந்திட்டான் சிந்தை மகிழவே.
மைந்தன் பிறந்திட்டான் சிந்தை மகிழவே.
மைந்தன் பிறந்திட்டான் சிந்தை மகிழவே.
சிந்தையாய் பாலுண்ண வீர வீரனே.
மைந்தன் பிறந்தானம்மா, எனக்கு ஒரு மைந்தன் பிறந்தானம்மா.
அம்மா பிள்ளை பிறந்தானம்மா, எனக்கு ஒரு பிள்ளை பிறந்தானம்மா.
அம்மா பிள்ளை பிறந்தானம்மா, எனக்கு ஒரு பிள்ளை பிறந்தானம்மா.
அம்மா பிள்ளை பிறந்திட்டான் தெல்லு மணி போல.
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 மெல்ல வாய் திறந்து உள்ளம் மகிழ்ந்திட.
பிள்ளை பிறந்தானம்மா, எனக்கு ஒரு பிள்ளை பிறந்தானம்மா.
அம்மாயே, சரி, அந்த அம்மா தான் பிள்ளை பிறந்த சந்தோஷத்துல ஆடுது. என்ன அதை உங்களுக்கு பிள்ளை பிறந்துருக்குதா? நீங்க என்ன இவ்வளோ சந்தோஷமா
இந்த வயசுல இவருக்கு புள்ள வேற கேக்குதா?
இப்ப நீ எதுக்கு ஆடுன?
ஆம்பளை பிள்ளை சந்தோஷத்துல ஆடுறோம்டா.
எவ்வளவு சந்தோஷம்.
அப்படி சொல்லுங்க. சரி அம்மாயே, அதை வந்து உங்களுக்கு இந்த தட்சணை கொடுக்கணும்ல, அதனால உங்களுக்கு என்ன வேணும்?
பேத்தி பேராண்டி.
நம்ம ஐயா என்ன வேணும்னு கேக்குறாங்க.
ஏண்டா
1.25 ரூபா பணம், ஒரு சொப்பு எண்ணெய், ஒரு உலக்கு.
பெறா ஒண்ணு பெறா வேணுமா?
போடுற வயசான்னு
அப்படி கேட்டா நீ பேசுவேன்னு பார்த்தா என்ன என்ன சொல்லி விட்டுருக்க. அந்த மைய போய் கேளு. அம்மாயி உனக்கு என்ன? அம்மாயி உனக்கு என்ன மைய வேணும்? ஆ இல்லை, உனக்கு தான் 80ல 80னா என்ன வேணும்?
நல்லா கொடுக்கறதா கொடுறா போதும்.
ஆ கொடுக்கறதா கொடுக்குறதா? சரி, இப்போ யார் பெரியவங்க?
அவ தான் பெரியவ,
ஆ சரி, அதான் வந்து அதை கொடுக்கறத யாருதுல வைக்கணும்? அவளுதுல வை.
அவளுதுல வை.
ஆ சரி ரைட், அப்படின்னு ஐயா வாங்க சிறுத்தொண்ட பக்தரை. எப்பா நாலு இது எடுத்துருவாங்க. அம்மாயி
தொட்டில போடுப்பா.
ஆ பேத்தி பேத்தி
ஏத்தினா
முன்னாடி வா, தொட்டியை கொண்டு.
அது இங்கமா திரும்புறா பாரு. பேத்தினா அங்கம்மா போனமா.
ஏய் தொட்டில புள்ளைய வாங்கி அழுங்காம போடு.
இந்த பாரு, அழுங்காம கொட்டி பேத்தி. கீழே போட்டு வர திருட்டு முண்டை.
கிழவி காலை புடியாங்கிட்ட
காலை
வச்சுருக்கிறதானே.
அழுங்காம போடு.
ஏழு நடுக்கமா இருக்கு. 90 வயசுல தேவை உனக்கு. புடி கிழவினா ஏன் சும்மா நின்றுட்டு இருக்கிற?
கம்முண்டு அம்மா எல்லாம் கொண்டு உள்ள தள்ளு.
பெண்மணி கையில் ஏந்தி சிறந்ததன் தொட்டிலிருந்து சிந்தை மகிழ்ந்துமாது புரந்தரன் தன்னை பார்த்து சோகையால் மகிழும் போது இழந்தரன் மாததான் என்று தாளாட்டுவாளே.
ஏய் கிழவி ஏன்டா பிடிச்சி தள்ளுற? நீங்களும் ஆடுறீங்க. குழந்தை ஆடுறீங்களா? கிழவி நீங்க ஆடுறீங்களா?
ராரி ராரி ராரா கண்ணே ராரி ராரி ராரா.
கிழவி
சொல்ல மாட்டேன் சொல்றா.
கிழவி உர விழுந்துற போதே. நீ கிழவி ஆட்டுற மாதிரி இல்ல.
சின்ன கண்ணே புத்திரனாய் வந்தவனே.
குழந்தைய பாருன்னா கீழே பாத்துருக்க கிழவி, அங்க பாரு.
ஏ கீழே ஏய். ஆ
பிள்ளைக்கு உரங்களை உளுந்துச்சு.
உன்னை நான் சும்மா கூட வைக்க மாட்டேன். அங்க வந்து
பிள்ளை என்ன பண்ற? விடு விடு புள்ளைய விடு, நீ வாட்டில்
அழுங்காம தூக்குங்க.
கிளம்பிக்கு கண்ணு தெரியல, ஒண்ணும் தெரியல. பார்த்து பார்த்து என்ன தெரியுதா தெரியலையா? 100% பார்த்துருக்கீங்க.
ஏண்டி பேத்தி, இந்த குழந்தைய பத்திரமா வச்சுக்கிட்டு உரக்கிற உழுக்காட்டி கூடாத, பத்திரமா பால் கொடு.
போலாமா கிழவி? நம்ம
இரு இரு, அங்கிட்டு போய் நில்லு.
வெளியூர்ல பிரசவம் பார்க்கணுமா?
அம்மாயே, எங்க தொண்டரை உங்களுக்கு சன்மானம் கொடுப்பாரு, அதை வாங்கிட்டு போங்க.
எனக்கும் ஏன் உன் கூடயே இருந்தேன்,
அதை கட்டி ஏன்டா இந்த வச்சு அலையிறவங்க?
உன் கூட இருந்ததே எல்லாம் பண்ண.
ஏ ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க.
வாடா, பிரிச்சு பிரிச்சு எடுத்துக்கலாம்டா, போங்கடா.
சேலையில இருந்து காசு வச்சுக்கிட்டா
கிளவி போறாளே, கிளவி போறாளே, கிளவி போறாளே, கிளவி போறாளே, கிளவி போறாளே, கிளவி போறாளே. புத்திரர் பிறந்த போது மூவர் திங்கள் ஐந்துமாகி உற்றதோர் மைந்தனாக ஒரு தாய் முகமே பார்க்க சிற்றடியான பால.
நிப்பாட்டி
செம்பன் முடியழக.
ஐயா பஞ்சவன கிளி போல் சீராளன் கொஞ்சிய வாய் திறந்து.
ஐயா பஞ்சவன கிளி போல்
அஞ்சன மாளிகை செஞ்சல் மொழிகளுடன்.
அஞ்சன மாளிகை செஞ்சல் மொழிகளுடன்.
அஞ்சன மாளிகை செஞ்சல் மொழிகளுடன்.
வந்தே சீராளன்,
ஐயா ஐயா பத்திய வாத்தியாரே தேவன் பணிந்துமே தந்தளித்து.
ஐயா பத்திய வாத்தியாரே தேவன் பணிந்துமே தந்தளித்து. ஐயா பத்திய வாத்தியாரே தேவன் பணிந்துமே தந்தளித்து.
ஐயா பத்திய வாத்தியாரே தேவன் பணிந்துமே தந்தளித்து.
ஐயா வித்தைகளோதிட அந்தன சொல்படி.
வித்தைகளோதிட அந்தன சொல்படி.
வித்தைகளோதிட அந்தன சொல்படி.
வித்தைகளோதிட அந்தன சொல்படி.
சீராள தேவன்
வந்தே சீராளன்.